Mayanakali Manthirigam சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து வீடியோ போட முடியல. இப்போ நம்ம என்ன பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஆண் பெண் மோகன ஏவல் முறை. அதாவது இந்த பொட்டலத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, ஆண் பெண் மதிமைக்கு மருந்து, சரிங்களா? அந்த மருந்து உரு போட்டாச்சு. இந்த சிமிழில் தெரியுதான்னு தெரில. இந்த சிமிழில் ஆண் பெண் மோகன மை, சரிங்களா? மோகன மை அடைச்சி அதை நம்ம உரு போட்டிருக்கோம். இந்த தாயத்து என்ன தாயத்து அப்படின்னா, மோகன தாயத்து. இந்த தாயத்தை அணிஞ்சிட்டு இருக்கிறவங்க யாருக்காக செஞ்சோமோ அவங்க அவங்கள தேடி வருவாங்க, சரிங்களா? மோகன தாயத்து என்றைக்குமே நம்ம இந்த ஒளியில், அதாவது தீயில அக்னியில் வந்து சூடுபடுத்தணும். மோகன தாயத்தை சூடுபடுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம யாருக்காக அந்த மோகன வேலையை செஞ்சோமோ, இப்போ ஒரு ஆணுக்கு ஒரு பெண் மோகனமாகணும் அப்படின்னா இந்த தாயத்தை நம்ம சூடுபடுத்தி சூடுபடுத்தி உரு ஏற்றும் போது அந்த ஆணை தேடி அந்த பெண் வந்து தன்னால் வந்துடுவாங்க. அதாவது காமம் எண்ணம் அதிகமாக, மோகனம்னா அதுதானே, அந்த எண்ணம் அதிகமாகி தன்னால் அவங்கள தேடி வந்துடுவாங்க, சரிங்களா? அதுக்கு தான் அந்த தாயத்தை சூடுபடுத்துறது. பூஜையில் வச்சாச்சு, பூஜை முடிஞ்சு. இதில் என்ன இருக்குன்னா, இது வந்து அவங்களோட ஃபோட்டோ, சரிங்களா? இது அவங்களுடைய ஃபோட்டோ வெளியே காமிக்கக்கூடாது. ஆமாம், இந்த விஷயங்கள் அவசிய மருந்து, அதாவது மதிமைக்கு மருந்து, மோகன தாயத்து, மோகன மை, மோகன விபூதி, சரிங்களா? விபூதி மொத்தமாக நம்ம உரியேற்றி பூஜை முடிச்சிருக்கோம். நாளைக்கு அவங்களுக்கு சென்னையில் இருக்கிறாங்க, நாளைக்கு அவங்களுக்கு கொரியர் போட்டுருவோம். நன்றி. தொடர்ந்து வீடியோக்கள் போட முடியாத ஒரு சூழ்நிலை, அதனால் போட முடியல. கொஞ்சம் வேலைகள் அதிகமாகிருச்சு. பொதுவாக நான் அந்த மாந்திரிக காரியங்கள் பண்ணும்போது வீடியோஸ் அதிகமாக எடுக்க மாட்டேன். இருந்தாலும் இந்த கஸ்டமர் வந்து வீடியோ கேட்டிருந்தாங்க, அது புதுசாக வர்றவங்க அதான் வீடியோ கேட்டிருந்தாங்க, அதனால தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா மயானத்தில் இருக்கிறோம். மயானத்தில் இருந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். முடிச்சுட்டு அதுக்கடுத்து ஒரு 12 மணிக்கு மேலே ஒரு பூஜை இருக்குது. இப்போ உட்காந்துட்டு இருக்கிற டைம் வந்து ஒரு 11:30 மணி இருக்கும். ஆமாம், கிட்டத்தட்ட 11:30 மணி இருக்கும். இதை முடிச்சுட்டு அடுத்து 12 மணிக்கு மேலே ஒரு ஏவல் பூஜை இருக்குது. அதையும் முடிஞ்சால் வீடியோ எடுத்து நான் போடுறேன். அது பெரும்பாலும் வாய்ப்பு இருக்காது ஏவல் பூஜையில். முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடுறேன். சரிங்களா? நன்றி. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஃபோன் கால் பண்ணி நிறைய கேஸ் கொடுக்குறாங்க. அந்த கேஸில் பண்ணுறதுக்கே டைம் இருக்க மாட்டேக்கு, கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால் வீடியோ போட முடியலை. அனைவரும் மன்னிச்சிடுங்க. தொடர்ந்து முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். நன்றி. சிவாய நம.